ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா? இப்ப பூமி அப்படின்றது ஒரு சராசரியான ஒரு நிலப்பரப்பு தான். இந்த நிலப்பரப்புலயே மூன்று விஷயங்கள் இருக்கு. மண்கள்லயே நிறைய விதம் இருக்கு இல்லையா?
ஆமா.
கடல்ல வந்து ஒரு விதமான மண், மலைப்பகுதியில ஒரு விதமான மண், இன்னும் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட தூரம் போனா செம்மண். இப்படி ஒரே பூமி தான், ஆனா இடத்திற்கிடம் வந்து பாத்தீங்கன்னா மண் தன்மை, அந்த மண் தன்மையில வாழக்கூடிய மனிதர்களுடைய தன்மை என்ன ஆகுதுன்னா மாறுபடுகிறது. இப்போ ஒன்பது கிரகங்கள் இருக்கு இல்லையா? இந்த பூமியில ஒவ்வொரு குறிப்பிட்ட இடத்திலும் ஒவ்வொரு குறிப்பிட்ட கிரகங்களுடைய தாக்கம் வந்து அதிகமாக இருக்கும். அந்த தாக்கத்தில் நாம் வளருகின்ற பொழுது அந்த தாக்கத்திற்கு உட்பட்ட கிரகத்தன்மை வந்து ஒரு ஜாதகர் உடம்புல அதிகமா வேலை செய்யும். இப்ப உதாரணமாக ஒருத்தர் சென்னையில பிறக்கிறாருன்னு வச்சுப்போமே, ராஜீவ்காந்தி மருத்துவமனையில அண்ணா நகர்ல இருக்கக்கூடிய ஒரு தம்பதியருக்கு ஒரு குழந்தை.
ம். ம்.
அதே இதே சென்னையில ஒரு வளராத இடத்திலிருந்து பிறக்கக்கூடிய ஒரு இடத்திலிருந்து ஒரே குழந்தை ஒரே நேரத்தில் என்ன ஆகுதுன்னா ஜனனமாகுது.
ம்.
இப்போ இந்த ரெண்டு குழந்தைகள் வளரும் பொழுது அந்த குழந்தை அதை சார்ந்திருக்கக்கூடிய மனிதர்கள், சூழல்கள், பழக்க வழக்கங்களுக்கு அந்த தாய் தந்தையர் என்ன கொடுப்பினையில் பிறந்திருக்கிறார்களோ, எந்த மதத்தில் பிறந்திருக்கிறார்களோ, அவர்களுடைய கலாச்சாரம் எப்படியோ அப்படி வளரும்.
ஆமா. ம்.
இந்த அண்ணா நகர்ல பிறந்திருக்கக்கூடிய குழந்தை இங்க இருக்கக்கூடிய அந்த சிட்டி லைஃப், இங்க இருக்கக்கூடிய இந்த விஐபிஸ், அவங்க அப்பா அம்மாவுடைய கலாச்சாரத்திற்கு உட்பட்டு இந்த குழந்தை வளரும். இப்போ அண்ணா நகர்ல இருக்கிற அத்தனை பேருமே விஐபி தான். அத்தனை பேருக்குமே தெரியும் அஞ்சரை மணினா எழுந்திருக்கணும், பிஎம்டபிள்யூ கார்ல தான் போகணும், வாக்கிங் போகணும், ஹெல்த்தை நல்லா பாத்துக்கணும், நாலேஜை நல்லா கெயின் பண்ணிக்கணும், இப்படி பல மொழிகள் கத்துக்கணும்.
ஆமா.
இது எல்லாம் ஒரு வளர்ந்த இடத்துல இருக்கக்கூடிய மனிதர்களுடைய நிலை. இப்ப இந்த சூழல்ல ஒரு மனிதன் தன்னை கொண்டு போய் வைக்கும் பொழுது தமிழ் தெரியாதவன் போயிட்டு ஒரு ஆறு மாசம் வந்து மகாராஷ்டிரால இருந்தா ஹிந்தி கத்துக்கிறானா இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த சூழல் அவனை ஹிந்தி பேச வைக்குது, வைக்கிறதா இல்லையா?
ஆமா. மாறுது.
இப்போ அதே மாதிரி அந்த சூழல்ல பிறந்திருக்கக்கூடிய குழந்தை அங்க இருக்கக்கூடிய அப்பா அம்மா ஒரு இட்லி கடை வைக்கிறாங்க, தனக்கு இப்படிதான் துணி, தான் இந்த தெய்வத்தை தான் கும்பிடணும், அப்படி ஒரு சூழல்.
ம்.
இப்போ ரெண்டுமே ஒரே நேரத்துல பிறந்த குழந்தை தான். ஆனா ரெண்டு ஏரியாவுல இருக்கக்கூடிய கிரகங்களுடைய தாக்கம் என்னவா இருக்குது? வேற வேற மாதிரியா இருக்குது.
வேற வேறயா இருக்கு. ம்.
இப்ப குடிசை அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அங்க சனி காரகத்துவத்திற்கு உட்பட்ட கிரகம் வேலை செய்யுது.
ம்.
இப்போ ஒரு விஐபி ஏரியா அப்படின்னா அங்க சூரிய காரகத்துவம் வேலை செய்யுது.
ம்.
இப்போ நம்மளை சுத்தி எந்த மாதிரியான மனிதர்கள், எந்த மாதிரியான பூமி சூழல்கள் இருக்கிறதோ அந்த கிரக ஆளுமைக்கு உட்பட்டுதான் நம்மளுடைய வாழ்வியல் இருக்கிறது என்பது உண்மை.